அன்பிற்குரியவர்களே, புத்தகத்தின் உலகத்தின் மூலம் உங்களை நான் மீண்டும் உங்களை நான் நீண்ட நாட்களாக இந்த புத்தகத்தின் மூலம் உங்களை சந்திக்கலை. இன்றைக்கி நம்ம இந்தியாவின் ஏவுகணை நாயகன் அஹ், doctor A P J Abdul Kalam, eleventh president of India, பதினோராவது இந்திய குடியரசுத் இருந்தவங்க, அவங்களோட நினைவு தினம். அதை முன்னிட்டு அவங்களுக்கு அவங்கள பற்றி ஒரு நினைவு கூறும் விதமாக அவங்க சொன்ன ஒரு சின்ன வாசகத்தை நான் வந்து உங்களுக்கெல்லாம் சொல்ல நினைக்கிறேன். ஆஹ் இது வந்து அவங்க ஒரு மில்லியன் குழந்தைகள்கிட்ட சொல்லி அவங்கள ரிப்பீட் பண்ண வச்சுருக்காங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. அது என்னென்னா, learning gives you creativity, creativity leads to thinking, thinking provides knowledge, knowledge makes you great. இதுக்கு என்ன அர்த்தம்னா, கற்றல் படைப்பாற்றலை உருவாக்குகிறது, படைப்பாற்றல் ஆஹ், சிந்தனையை உருவாக்குகிறது, சிந்தனை அறிவை வழங்குகிறது, அறிவு உங்களை வளமாக்கிறது, அதாவது உயர்வு உயர்வு ஏற்படுத்தும் அறிவு அப்படின்றாங்க. கல்வி என்றைக்குமே அவங்க வந்து அழியாத பண்ணுறாங்க. ஆகையினால் அவங்க ப- பின்பற்றி, ஆஹ், அவங்களோட எளிமையை பின்பற்றி ஆஹ், கல்வியை நாமெல்லாம் சிறந்த இளைஞர்களை இளைஞர்களை தான் ரொம்ப அவங்க இப்படி தான் சொன்னாங்க. ஆஹ், இளைஞர்கள்லாம் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய அளவில் முன்னேறி வரணும் அப்படின்னு. அதனால் அவங்களோட ஞாபகார்த்தமாக இன்று இந்த வாசகத்தை சொல்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களில் நான் புத்தக உலகத்தின் மூலம்.